நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்டு குருமணிதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே. துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் ஆதிக்கத்தில் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசிங்க. இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே நேர்மை, நீதி, நியாயம், ஒழுக்கம், கட்டுப்பாடு, படிப்பு, இன்சொல் பேசுறது, பணிவு, மூத்தவங்க சொல் வார்த்தை கேட்டு நடக்கிறதுன்னு எல்லா வகையிலையும் ஒரு நல்ல குழந்தைகளா வளரக்கூடியவங்களா, நல்ல நபர்களாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லாருமே ரசிக்கும்படி தான் இவங்க இருப்பாங்க. இவங்க பேச்சு திறமை எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே முக வசீகரங்கிறது அமைஞ்சிருக்கும். ஜனவசியம் கொண்டவங்க. பார்த்த மாத்திரத்துல எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய கவர்ச்சியான கண்களுக்கு சொந்தக்காரங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. வேலைன்னு வந்தாலும் அப்படிதான், எல்லாருமே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில வேலையில ஒரு நேர்த்தியோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்க வந்து எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. சில நேரம் கொஞ்சம் சோம்பல் உணர்வோடு இருக்கக்கூடியவங்களும் உண்டுன்னு சொல்லலாங்க. ஏழை பணக்காரர் இந்த வித்தியாசம் எல்லாமே பார்க்க தெரியாது. தன்னுடைய குறும்பு புன்னகையால எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடியவங்களா இந்த துலாம் ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மேலும் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி துலாம் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையவே சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்களா? ஒண்ணு போனா ஒண்ணு, ஒரு குடும்ப வாழ்க்கை பொருளாதார நிலையில உங்களால சமாளிக்கவே முடியலங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்குங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கட்டும், மாமியார் மருமகள் சண்டையா இருக்கட்டும், இல்லைன்னா பொருளாதார நிலையில எதுக்கு தான் தடை ஏற்படுது, ஒரு தொழில நல்ல நிலைமை இல்லை, அப்படி ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு நீங்க உணர மாதிரி இருந்தா தாராளமாக நீங்கள் தொலைபேசி எண்ணுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான காலந்தாங்க. நம்புங்க. இந்த நேரத்தில் இந்த தேவையில்லாத கற்பனை இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமான்னு தேவையில்லாத கற்பனை விட்டுட்டு நேர்மறை சிந்தனை, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குன்னு நம்புங்க. தேவையில்லாத பிரச்சனை தன்னாலவே விலகிடுன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல மனசு தெளிவாக இருக்கும். கெட்டவங்க யாரு நல்லவங்க யாருங்கிறது ரொம்ப இனம் கண்டுபிடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நண்பர்கள் மாதிரி பழகி உங்களை ஒரு துரோகம் செஞ்சவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்திருக்கும். எல்லாமே தன்னால் விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல இறை வழிபாட்டோட சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இறை வழிபாட்டை இனி நீங்க தொடர்ந்து நம்ப ஆரம்பி ஆரம்பிப்பீங்க, செய்வீங்க. இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். வேலைன்னு வந்தாலும் சிறப்பாக இருக்குது. சொன்ன சொல்ல சொன்ன நேரத்துல நீங்க சரியா செஞ்சு முடிக்கிறதால இனி நல்ல பேர் வாங்குவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் உண்டாகும். ஆரம்பத்துல சின்ன சின்ன தடை வந்தாலும் மனசுல மட்டும் இந்த நேரத்துல தைரியத்தை கைவிட்டுறாதீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. எதிர்காலம் சிறப்பா இருக்குது. முன்னேற்றத்துக்குண்டான அனைத்து வழிகளும் உங்களுக்கு திறந்திருக்குன்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். வியாபாரம், தொழில் நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பு தான். குடும்பத்திலுமே சந்தோஷம் இருக்கக்கூடிய நேரம். வேலையில எதிர்பார்க்கக்கூடிய ப்ரமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு காத்துக்கு நீ நிற்கிறீங்கன்னா கூட இந்த நேரம் அதற்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கும் இந்த நேரம் கல்வியில் அபரிதமான வெற்றி கிடைக்க போகுது. நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிக்கான வழிகாட்டியாக தான் அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி துலாம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பன்னிரெண்டு ராசிகளிலிருந்து உங்களுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாங்க. கடந்த சில ஆண்டுகளாக பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு அமோகமான காலகட்டம். ராசிநாதனும் கூடவே உச்சத்தில் இருக்கிறார். பண வருமானம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அமோகமாக அமையும். ஆரம்பத்தில் இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலுமே இறுதியில் உங்களுக்கு எல்லா வகையிலும் கை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ராசிநாதன் ராகு சனியோடு சேர்ந்து இருக்கிறதால இனி மகிழ்ச்சி பெருக்கி வரும்னு சொல்லலாம். ரெண்டாம் வீட்டு அதிபதி வலுவிழந்திருக்கிறதால குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக பேச்சுவார்த்தையில கவனமாக இருங்க. வார்த்தை சிதற விட்டுறாதீங்க. இந்த நேரம் வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். பண வரவு சிறப்பாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆரம்பத்தில் சிரமப்பட வேண்டியதாக தான் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் வெற்றி அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் இந்த கொஞ்சம் கண் பரிசோதனை செஞ்சுக்க பாருங்க. இந்த நேரம் கொஞ்சம் உடல்நல பாதிப்பு இந்த வகையில் ஏற்படலாம். வண்டி வாகன யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் அதிகப்படியான அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத பயணத்தை குறைச்சிக்க பாருங்க. இரவு நேர பயணமாக இருந்தால் முற்றிலுமே தவிர்த்துக்கிறது தான் நல்லது. பணம் கொடுத்த இடத்துல எல்லாமே திரும்ப வராத ஒரு மனசுல ஒரு பாரமாக நீங்கள் இருந்திருப்பீங்க. இனி அவங்களுக்கு அதை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். ஆனால் அலைச்சல் கொடுத்த பின்னாடி தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். எதையும் இந்த பறி கொடுத்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நிலைமையை முன்னா மாற்றுங்க. இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் மலரக்கூடிய நேரம், காதல் கை கூடக்கூடிய நேரம், திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இது வரைக்கும் வராமல் இருந்த கடன்கள் எல்லாமே வந்து சேரும். நீங்களுமே கடன்கள் படிப்படியாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடகு வச்ச பொன்பொருள் எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய நேரம் தான். பெரிய தொகையை வாங்கி மற்ற கடன் எல்லாமே அடைக்கணும்னு நினைப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த நேரம் இது சாதகம் தான். பெயர் புகழ் உண்டாகக்கூடிய காலகட்டம் அமோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. எல்லா சுப கிரகமும் இந்த நேரம் சாதகமாக உங்களுக்கு இயங்குறதால இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை தொடங்குன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் நம்பிக்கை வச்சாவே போதும். இந்த நேரத்தில் நான் நல்லா இருப்பேன், எனக்கு நல்லது நடக்குன்னு நீங்கள் நம்பினாவே போதும். ஏன்னா மனசார பிரபஞ்சத்தோட இணைக்கக்கூடிய ஒரு சக்தின்னு பார்த்தீங்கன்னா நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் தான். அதனால நேர்முறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடியது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு உங்கள் ராசியை மூன்றாம் இடத்தை பார்க்கறாரு. ராகுவோட நிலைமை அமோகமாக இருக்கிறதால அமோகமான மாற்றம் உண்டு. கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. பரிபூர்ணமாக பயன்படுத்திக்கிட்டா அடுத்தடுத்து ஒரு நிலையான அஸ்திவாரத்தை உருவாக்க முடியும். நீங்க கண்ட கனவு எல்லாமே பலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய நேரம் தான். வீடு மாற்றம் உண்டாகும். வீட்டை சீரமைக்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. அருமையான காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் தாராளமாக செய்யலாம். புதிய முயற்சிகள் எடுத்து வாழ்க்கையில முன்னேற வேணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக இந்த நேரம் செய்யலாங்க. இனி நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்க போறீங்க. உங்களை பார்க்கணும்னா நீங்கள் மற்றவங்க தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் மனசில் மட்டும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தேவையில்லாத எண்ணத்தை மட்டும் தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி அது சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து எதிர்மறை சிந்தனை, எதிர்மறை சிந்தனை சிந்திக்கக்கூடியவங்க, எதிர்மறை பேச்சு பேசக்கூடியவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.
கொஞ்சம் இந்த நேரம் குழந்தைகளோட நிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. கொஞ்சம் இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க பாருங்க. அவங்க நடவடிக்கையிலும் கவனமாக இருந்துக்கங்க. அதிகப்படியான கண்டிப்புங்கிறது வேண்டாம். அன்பா நாலு வார்த்தை நீங்கள் பேசினாவே போதும், பிள்ளைகள் உங்களுக்கு பெருமையை கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு சொல்லலாம். சிந்தனை, செயல், சொல் எல்லாத்துலேயுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது. கந்தவேல் முருகனுடைய அருளை மே மேலுமே நீங்கள் பெற முயற்சி செய்ய பாருங்க. இது வலுவான ஒரு அஸ்திவாரத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனுங்கிறது நீங்கள் இந்த நேரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதால கிடைக்குங்க. அதனால முருகப்பெருமானுடைய ஒரு அருளை பெற முயற்சி செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது, முருகப்பெருமானுக்கு பிடிச்ச இந்த துவரம் பருப்பு அன்றைய தினங்களை தானம் கொடுக்கறது, செந்நிற மலர்களை நீங்கள் முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே காரணமே இல்லாத மனசுல ஒரு வருத்தம் குழப்பத்தோடு தான் இருந்திருப்பீங்க. பண நடமாட்டம் நல்லபடியா இல்லையேன்னு ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. பண நடமாட்டமும் சீராக இருக்கும். இடம் மாற்றம், நிலை மாற்றம் இது எல்லாமே ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு ஒரு அந்யோன்யம் உண்டுங்க. இந்த நேரத்தில் என்னதான் குடும்பத்துக்காக ஒரு பாடுபட்டு இருந்தாலுமே நல்ல பேர் வாங்க முடியலையேன்னு ஒரு கவலைப்பட்டிருந்தவங்களுக்கு கூட இனி உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சு நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு பல வகையில் உதவியாக இருப்பாங்க. எதிரி தொல்லை இனி இல்லை, எதிரிகள் எல்லாமே அடங்கி போவாங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, சொந்தமாக தனியாக தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா அதிக லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. ஆனால் மற்றவங்களோட பழகிறப்ப நிதானமாக இருங்க. அதுவுமே எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இனி விரைவில் தீரக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் பிள்ளைகளால சந்தோஷம் கிடைக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இந்த நேரத்துல எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்க ஒரு விஷயத்தை செய்றீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு திசைகள் எல்லாமே இந்த மாத காலகட்டங்களில் அனுகூலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் கருத்துக்களை பரிமாறுறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணுங்க. அதுவுமே உறவினர் வகையில எப்படா உங்க மேல வீண் பழி சுமத்துவன்னு கங்கணம் கட்டக்கூடியவங்க தான் அந்த நேரத்துல அதிகமா இருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்களை பத்தி சிந்தனை வேண்டாம், தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். அது உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து ஒரு அடி தள்ளியே இருக்க பாருங்க. கருத்துக்களை அதிகமாக பரிமாறிக்கிறது வேண்டாம். உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த பேசுறங்கிற பேர்ல ஏதாவது பேசுறாதீங்க, அது பின்னாடி கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தும். இந்த நேரம் முயற்சிகள் ஆரம்பத்துல தடந்தாலுமே அது எல்லாமே முறியடிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் வழி உறவினர்களோட மட்டும் இந்த நேரத்துல சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அவங்க வழியில மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் நே மேலுமே ஒரு நல்ல மாற்றம் நீங்க பெறணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நவகிரக சன்னதியை ஒன்பது முறை வலம் வந்து வழிபாடு செய்யறது நல்லது.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யறதும் முன்னோர் வழிபாட்டை தொடர்ந்து செய்யறது தான். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் தான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் எப்படிப்பட்டாவது ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கையில் பண வருமானம் வந்தால் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு செலவு இருக்கும். பெரும்பாலும் அது மருத்துவ செலவாக தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில் தடை உணர்றீங்க, மனசில் ஒரு சரியில்லாத சூழ்நிலை இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் ஒன்று இந்த ரெண்டு வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி முன்னோர் வழிபாடு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. ரொம்ப தூரத்தில் இருந்தால் ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லதுங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். மேலுமே உங்கள் குலதெய்வம் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.